1 பேதுருவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 13வது வசனம், நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்களானால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்? இந்த நன்மையை பின்பற்றினால் தீமை நமக்கு வராது என்று நேரடியாய் வசனம் சொல்லுகிறது. ஆனால் நாம் எல்லோருமே தேவனை பின்பற்றுகிறவர்களாய் இருக்கிறோம். பல நேரங்களிலே தீமையை நம்மை சந்திக்கிறோம். தீமை நம்மை கிராஸ் பண்ணது பல நேரத்தில் வருது. கர்த்தர் அனுமதிக்கக்கூடியதான சோதனைகள் அல்ல. கர்த்தர் அனுமதிக்கிற சோதனைகளை குறித்து இங்கே சொல்ல, தீமையை குறித்து சொல்லுகிறது. கர்த்தர் அனுமதிக்கிற சோதனையில் தீமை இருக்காது. கர்த்தர் கரத்தில் என்ன கிடையாது? தீமை என்பதே கிடையாது. ஏன்னா அவர் நன்மையை உருவானவர், அவர் அன்பானவர். அவர் கரத்தில் என்ன இருக்காது? தீமை இருக்காது. எப்பவுமே ஒரு விஷயத்தை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். தேவன் முழுவதும் நன்மை உள்ளவர், பிசாசு முழுவதும் தீமை உள்ளவன். அவங்ககிட்ட நன்மை என்பது கிடையாது, தேவனிடத்துல தீமை என்பது கிடையாது. மனுஷன் மட்டும்தான் நன்மை தீமை ரெண்டும் ஃபிக்ஸ் ஆனவன். ஏன்னா நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசித்ததுனால நமக்குள்ள என்ன இருக்கும்? நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். பிசாசுக்கிட்ட நன்மைன்னு ஒன்று இருக்கவே இருக்காது. அவன் சொல்கிறது பார்க்கறதுக்கு நன்மை மாதிரி இருக்கும், அதுக்கு பின்னாடி தீமை தான் இருக்கும். கர்த்தர் சொல்கிறது சில நேரத்தில் நமக்கு கஷ்டமாக இருக்கும், அதுக்கு பின்னாடி நன்மை தான் இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்களை 40 வருஷம் வனாந்தரத்தில் சுற்றி வர சொன்னார். அது அவங்களுக்கு பார்க்கறதுக்கு என்னவாக இருந்தது? கஷ்டமாக இருந்தது. ஆனால் அதுக்கு பின்னால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு நன்மை இருந்தது. கர்த்தர் நமக்கு தீமை செய்யவே மாட்டார். ஏன்னா அவர்கிட்ட தீமை என்கிறதான அந்த ஃபார்முலாவே கிடையாது. அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. அவரால் நினைக்கவே முடியாது. உள்ளுக்குள்ளே இருந்தால் தானே வெளியே வரும். அப்படி ஒரு விஷயமே அவர்கிட்ட கிடையாது. ஸோ அவர் வந்து என்ன ஆகிறாருன்னு கேட்டிங்கன்னா, நாம் மனுஷன்தான் நன்மை தீமை அறியத்தக்கவர்களாக இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நாம் நன்மையை பின்பற்றுகிறவர்களானால், தேவனை பின்பற்றுகிறவர்களானால், அதான் அதோட அர்த்தம். நன்மை அதுக்கு முன்னாடியும் ஆண்டவரை பற்றி அவர் பேசுகிறார் பேதுரு. நன்மையை பின்பற்றுகிறவரானால் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம் தேவனை பின்பற்றுகிறவரானால் நமக்கு தீமை செய்கிறவன் யார்? இன்னும் கொஞ்சம் ரோமரில் சொல்லும் போது சொல்வார், கர்த்தர் பட்சத்தில் இருந்தால் எனக்கு விரோதமாக இருக்கிறவன் யாராக? அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தரை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு, கர்த்தரை உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு, நன்மையை பின்பற்றுகிறவர்களுக்கு தீமை என்பது கிடையாதுன்னு வேதம் சொல்லுது. தீமை செய்கிறவன் யார்? தீமை செய்கிறவங்க இருக்காங்க, ஆனால் நமக்கு அவங்க தீமை செய்ய முடியாது. என்ன நினைச்சாலும் அவங்களால என்ன செய்ய முடியாது? செய்ய முடியாது. ஆனால் இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நன்மையை பின்பற்றுகிறவர்களானால், கர்த்தரை பின்பற்றுகிறவர்களானால், அவரை பின்பற்றுகிறவர்களுக்கு. ஆனால் அவரை பின்பற்றுகிறவங்களுக்கு நிறைய தீமை வருது, நிறைய காரியம் நடக்குது. ஏன் அப்படி நடக்குது? என்ன காரணத்துக்காக நடக்குது? ஒரு சகோதரர் சமீபத்தில் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி அவர் கிட்டத்தட்ட சில கோடி ஏமாந்துட்டார். சில கோடிகள் ஏமாந்துட்டார். ஏமாந்துட்டு கடைசியில் என்னவாயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த பணம் திரும்பி வரக்கூடாத சூழ்நிலை ஆகி போய்விட்டது. அப்புறம் அவர் கேட்குறாரு, ஏன் என் வாழ்க்கையில் கர்த்தர் இதை அனுமதிச்சார் அப்படின்னு. அப்போ பல நேரத்தில் நமக்கு ஒரு சந்தேகம் வருது. நம்ம கர்த்தரை தேடுறோம், கர்த்தருக்கு பின்னாடி போடுறோம், ஆனால் என் வாழ்க்கையில் ஏன் இந்த மாதிரி தீமைகளெல்லாம் நடக்குது? திருப்பியும் சொல்கிறேன், தீமைக்கும் கர்த்தர் அனுமதிக்கிற சோதனைக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் ரெண்டுத்தையும் போட்டு என்ன செஞ்சுக்க கூடாது, கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. கர்த்தர் அனுமதிக்கிற சோதனையாக இருக்குமானால் அவைகளுக்கு பின்னால் நிச்சயம் ஒரு நன்மை இருக்கும். சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், முடிவில் அவன் என்ன பெறுவான்? ஜீவ கிரீடத்தை பெறுவான். அப்படிதான் பைபிள் சொல்லுது. ஆனால் தீமை என்பது கர்த்தர் அனுமதிக்காதது. கர்த்தர் சோதிக்கப்படுகிற எவனும் தேவனால் சோதிக்கப்படுகிற என்று சொல்லாதிருப்பானாக. பல சோதனைகளில் பல தீங்குகள் வரும்போது அதற்கு யார் காரணமாக இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தான் காரணமாக இருக்கோம். அப்போ அந்த பின்பற்றுகிற ஜனம், கர்த்தரை பின்பற்றுகிற ஜனத்திற்கு தீமை வருகிறதுனா நாம் எப்படி பின்பற்றுகிறோம்னு இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் தீமை வர்றதும் வராததும் இருக்குது. இப்போ இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது இந்த கர்த்தரை பின்பற்றுகிற ஜனங்களில் நாம் எந்த கேட்டகரியை சார்ந்தவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சுய பரிசோதனை பண்ணி பார்க்க போகிறோம். ஏன்னா 1 கொரிந்தியர் 11 சொல்லுது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் அப்படின்னு இருக்கு. அப்போ நான் என்ன பேசிஸில் கர்த்தரை ஃபாலோ பண்ணுறேன் அதான் முக்கியம். கர்த்தரை தேடுகிறோம், எல்லாருமே கர்த்தரை தேடுகிறவங்க தான், இதில் மாற்று கருத்துமே இல்லை. அவர் பேதுரு கேட்குறாரு, எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, அதுவும் ஒரு வகையான பின்பற்றுதல். ஆனால் இந்த பின்பற்றுகிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியதான நோக்கம் என்ன? நாம் எதனால கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம்? இன்னொரு குரூப் இருக்கு, சர்ச்சுக்கு ஏன் வரீங்க அப்படின்னு கேட்டால் ஒரு ஜப குறிப்புன்னு ஒன்று இருக்கும். அந்த ஜப குறிப்புக்காக வருவாங்க. அந்த ஜப குறிப்பு நிறைவேறணும்னு அவங்க காணாமல் போயிடுவாங்க. திருப்பி அடுத்த ஜப குறிப்பு வரும்போது கண்டிப்பாக வந்துடுவாங்க. இப்போ இயேசு சொல்கிறாருல்ல, சுகம் பெற்றவர்கள் 10 பேர் அல்லவா, நீ ஒருவன் மாத்திரம் திரும்பி வந்திருக்கிற, 9 பேர் சுகமானவனு போயிட்டான், முடிஞ்சிருச்சு, என்ன ஆனானே தெரியாது. திருப்பி அடுத்த பாதிப்பு வந்தால் தான் அவன் வருவான், அதுக்கப்புறம் தான் ஆண்டவரை தேடுவாங்க. இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்குது. ஆனால் இன்னொரு குரூப் இருக்குது, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் கர்த்தர் என்னை ரட்சித்தார், என்னை பாவத்தை மன்னித்தார், என்னை பரலோகத்துக்கு விட்டு போகிறார்னு ஒரு குரூப் வருது. அப்போ இன்றைக்குமே சபைகளில் இப்படிப்பட்ட குரூப் இருக்கும் பொழுது இந்த ஆண்டவரை ஃபாலோ பண்ணுறவங்க, பின்பற்றுகிறவர்கள் என்ன பேட்டர்னில் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு 3-4 பேட்டர்ன் இந்த வசனத்தை படிக்கும்போது கர்த்தர் உணர்த்தினார். முதலாவது வாசிங்க, மார்க் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 37வது வசனம் வாசிங்க. உம்மை எல்லோரும் தேடுகிறார்கள் என்று சொன்னார்கள் அப்படின்னு இருக்கு. இப்போ ஒரு கூட்டம் இயேசுவை தேடுகிறது.
எதுக்காக தேடுறாங்க அப்படின்னு பார்த்தா, அதுக்கு முந்தின வசனங்கள் எல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா, இயேசு கிறிஸ்து என்ன பண்ணியிருக்கிறாரு, பேதுருவின் மாமியின் வீட்டில் ஒரு அற்புதம் செஞ்சிருக்கிறார். அந்த அம்மாவுக்கு சுகம் கொடுத்திருக்கிறார். இதே காரியம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்திலும் சொல்லப்பட்டிருக்கு, 14 முதல் 16 வசனங்களில். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் கம்பேர் பண்ணி படிச்சீங்கன்னா இதில் இல்லாத ஒரு சில வார்த்தைகள் அதில் இருக்கும். அதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது ஓவராலாக அந்த விஷயத்தை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பேதுருவினுடைய மாமி சுகமாக்கப்பட்டார்கள் அப்படின்னு இருக்கு. இப்போ அது முடிஞ்சிருச்சு, சுகமாக்கியாச்சு. அந்த ராத்திரியில் பார்த்தீங்கன்னா, அதுக்கு கீழ் வசனம் வாசிச்சு பாருங்க. அஸ்தமனமான போது காலையில் அற்புதம் செஞ்சிருக்கிறாரு. சாயங்காலத்துக்கு பார்த்தீங்கன்னா அநேகர் அவரிடத்துல வந்தார்கள். மத்தேயுல வாசிக்கும் போது ஜனங்க ஃபுல்லாக வந்துட்டாங்க. நெடுநேரம் அவர்களுக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தார், அங்கே அற்புத அடையாளங்களை ஆண்டவர் செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு இருக்கு. இப்போ ஒரு பெரிய கூட்டம் அற்புத அடையாளத்தை பார்த்து வந்துருச்சு. இது வந்து அவரை அந்த இடத்துல அற்புதம் நடந்ததுக்காக நடந்ததான ஒரு ரிசல்ட், மினிஸ்ட்ரியுடைய ரிசல்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் மறுநாள் அடுத்த வசனம் அப்படியே தொடர்ந்து வாசிங்க.
அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்திற்குப் போய் அங்கே ஜெபம் பண்ணினார்.
இப்போ இவர் ஏர்லி மார்னிங் எழுந்து போயிட்டார், ஜெபம் பண்ணுறதுக்கு போயிட்டார். அநேகர் அவரை கண்டபோது, இவர்கள் சீமோனும் அவனோடு கூட இருந்தவர்களும் தேடி அவரை கண்டுபிடித்த போது, வாசிங்க, உம்மை எல்லாரும் தேடுகிறார்கள். இப்போ பாருங்க, இவர் அஸ்தமனமாகும் போது அற்புதம் செய்ய தொடங்கினாரு. நைட்டு முழுக்க செஞ்சிருக்காரு, இருட்டு நிறைய ரொம்ப நேரம் செஞ்சுட்டு இருந்தாரு அங்கே வசனம் சொல்லுது. இவர் ஏர்லி மார்னிங் எழுந்துச்சு ப்ரேயருக்கு போயிட்டாரு. ஆனால் ஜனங்கள் ஏர்லி மார்னிங் இவரை தேடி வந்துட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க? ஏர்லி மார்னிங் தேடி வந்துட்டாங்க. அப்படின்னா இந்த கூட்டம் எதுக்காக வந்த கூட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று அற்புதம் நடந்திருக்கிறது, மிகப்பெரியதான ஒரு மாற்றம் அங்கே வந்திருக்கு. இந்த அற்புதத்தை கேட்டு நைட்டு போனவங்க எல்லாம் சொன்னதை வச்சு ஏர்லி மார்னிங் ஒரு குரூப் வந்துருச்சு, எல்லோரும் உம்மை தேடுகிறார்கள். இவங்க எல்லாம் எதற்காக இயேசுவை தேடுகிறார்கள்? இப்போ இவர்கள் தேடுகிறதுக்கான நோக்கம் என்ன, காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் ஒன்று இவங்க அற்புதத்துக்காக வந்திருப்பாங்க, இல்லை யாரையாவது அற்புதத்துக்காக கூட்டு வந்திருப்பாங்க. ரெண்டு ரீசன் தான் இருக்கும். ஒன்று, இவங்க அற்புதத்துக்காக வந்திருக்கணும், இல்லை அற்புதம் செய்யறதுக்கு, சுகமளிக்கிறதுக்கு, விடுதலையாக்குறதுக்கு யாரையாவது கூட்டிகிட்டு வந்திருக்கணும். அப்போ இவர்கள் அத்தனை பேருமே இயேசுவின் இடத்துல ஒரு விடுதலைக்காக, சுகத்திற்காக கர்த்தரை தேடி வருகிறதான ஒரு கூட்டம். இவங்களுக்கு தேவை இருக்கு, கண்டிப்பாக இருக்கு. இவங்களுக்கு வந்து சரீரத்தில் விடுதலையோ அல்லது இருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்படி தேடுகிற கூட்டத்தை குறித்து இயேசு என்ன சொல்லுகிறார் பாருங்க. அடுத்த வசனம் வாசிங்க. எல்லோரும் உம்மை தேடுகிறார்கள் என்று அவன் சொன்னான். அடுத்த ஊர்களிலும் நான் பிரசங்கம் பண்ண வேண்டி இருக்கிறாகதால், இவங்க இப்ப திருப்பி இங்க போகவே இல்லை. திருப்பி இயேசு எங்க போல? பேதுருவின் மாமி வீட்டுக்கு போகவே இல்லை. என்ன காரணம்? 1906 அசுசா ஸ்ட்ரீட்னு ஒரு இடம் இருக்கு கலிஃபோர்னியாவில். அங்கே வந்து ஒரு எழுப்புதல் வந்துச்சு. அதான் வந்து நம்ம காலத்தை பெந்தகோஸ்தே கால எழுப்புதல்னு சொல்லுவாங்க. அங்கே அப்போஸ்தலிக் ஃபெய்த்தில் வந்துச்சு.
அங்கே ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு ஆராதனையில் அது ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அது எப்படி நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, டெய்லி 3 ஆராதனை, காலையில், மத்தியானம், சாயங்காலம், 7 நாளும் ஆராதனை. அந்த மாதிரி 3 வருஷம் ஆராதனை. அந்த சர்ச்சில் டெய்லி 3 ஆராதனை, 7 நாளும் ஆராதனை. எத்தனை நாளைக்கு? 3 வருஷத்துக்கு ஆராதனை நடந்துச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எழுப்புதல் ஆரம்பிச்சிருச்சு, அதை அவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறார்கள், நிறுத்த முடியாது, அப்படியே போகுது. அந்த மாதிரி ஒரு எழுப்புதல் தான் இங்கே ஆரம்பிக்குது. இப்போ இங்கே ஆரம்பிக்கிறது அந்த மாதிரி ஒரு விஷயம்தான். இயேசு ஒரு சுகம் பண்ணார் பேதுருவின் மாமிக்கு, திரளான ஜனங்க வந்துட்டாங்க, கூட்டம் அலமோதுது. மறுநாள் காலையில் ஏர்லி மார்னிங் வந்துருச்சு. ஆனால் இயேசு சொல்றாரு, நாம் வேறு ஊருக்கு போக வேண்டி இருக்கிறது. இந்த பின்பற்றுகிற கூட்டம் ஒன்று இருக்குல்ல, எல்லோரும் உம்மை தேடுகிறார்கள். இவன் எதுக்காக தேடுறான்? ஒரு அற்புதம் நடந்தது, எனக்கு ஒரு அற்புதம் தேவை. இவங்க யாருமே தப்பா தேடுறாங்கன்னு சொல்ல முடியாதுப்பாங்க. இவங்க எல்லாம் ஏதோ தப்பா தேடுறாங்க, இவங்க தேடுறதுல ஏதோ ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. They need Christ. இயேசு அவர்களுக்கு தேவை. ஆனால் இயேசு வந்தது சுகமாக்கிறதுக்காக மட்டும் இல்லை. இயேசு வந்தது விடுதலை கொடுக்கிறதுக்காக மட்டும் இல்லை. அதை விட பிரதானமான வேலை ஒன்று இயேசுக்கு இருக்கிறது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இயேசு கிறிஸ்து சுகமளிக்கிற அற்புதம் செய்கிறவராக வரவில்லை. இயேசு கிறிஸ்து ரட்சகராக வந்தார். இயேசு கிறிஸ்து மீட்கிறவராக வந்தார். அப்படி வரும்போது அதுல இது ஒரு பார்ட். இப்போ நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம் அந்த வசனத்தை, அதான் மினிஸ்ட்ரியோடைய ஃபார்முலா. ஒரு ஆவிக்குரியவங்களாக இருக்கட்டும், ஊழியக்காரங்களாக இருக்கட்டும், அவங்களுடைய ஃபார்முலா தான். மார்க் எழுதின சுவிசேஷத்தில் 3ஆம் அதிகாரம், மார்க் எழுதின சுவிசேஷம் 14-15 வாசிங்க.
அப்பொழுது அவர் 12 பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும்,
ஃபர்ஸ்ட் என்னவா இருக்கும்? 12 அப்போஸ்தலர்களை தெரிந்து கொள்ளுகிறார். அவர்கள் முதல்ல என்ன இருக்கணும்? தம்மோடு இருக்கவும்.
பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும்,
ரெண்டாவது பிரீச்சிங். ஃபர்ஸ்ட் ஆண்டவரோடு இருக்கிறது, ரெண்டாவது வேர்ட் ஆஃப் காட் பிரீச்சிங். அப்புறம்
வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள் அதிகாரமுடையவர்களாயிருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார்.
இப்போ அவங்களுடைய ஏற்படுத்துதல், அவங்கள உருவாக்கி ஒரு செட் பண்ணி வைக்கிறது எதுக்காக? அப்போஸ்தலர் ஊழியத்தினுடைய மேப் அமைப்பு இதுதான். எல்லா மினிஸ்ட்ரிக்கு எல்லா ஆவிக்குரியவர்கள். நீங்க சின்ன ஊழியம் செய்றீங்க, பெரிய ஊழியம் செய்றீங்க அப்படிலாம் சொல்றோம்ல, அப்படி ஒரு பைபிள்ல இல்லை. எல்லா ஊழியமும் ஒரே ஊழியம் தான் இல்லையா? இப்போ வந்து நீங்க சொல்லும் போது சொல்லலாம், கார்ல வந்து பார்த்தீங்கன்னா டோர் நல்லா பெருசு, அப்புறம் வந்து பேனட்டு பெருசு, நெட்டு சின்னது அப்படின்னு. ஆனால் நெட்டை கழட்டிடுங்க, என்ன ஆகும்? வீலில் இருக்கிற 6 நெட்டு சின்ன சின்னதாக இருக்கும். அதை கழட்டிட்டா என்ன ஆகும்? எவ்வளோ பெரிய காரம் கீழே விழுந்துடும், கதை முடிஞ்சு. அதனால இதில் எது இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு தான் பார்க்கணுமே ஒழிய சின்னது பெருசுன்னு பார்க்கக்கூடாது. நெட்டு சின்னது தான், ஆனால் அது பண்ணுற வேலை பெருசு. அதே மாதிரி தான் ஊழியத்தில் நான் என்ன வேலை பண்ணுறேங்கிறது முக்கியம் இல்லை.
மோசே மலைக்கு மேலே போய் நியாயப்பிரமாணத்தை வாங்கிட்டு வர்றாரு, பெரியசு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா யோசுவா ஆசாரிப்பு கூடாரத்துக்கு கீழே உட்கார்ந்துருக்கிறாரு. இதை பார்க்கறதுக்கு சாதாரணமா இருக்கும். மேலே போன நியாயப்பிரமாணம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகணும்னா இங்க யோசுவா வேணும். பார்க்கறதுக்கு சின்னதா இருக்கும், ஆனா இதுவும் மிக முக்கியமான ஊழியம். அப்படி இருக்கும்போது இந்த ஊழியத்தின் பாதையில நீங்க சின்ன ஊழியம் பெரிய ஊழியம் எப்படி வேணா வச்சுக்கோங்க, ஃபார்முலா இதுதான். முதல் என்னது? தம்மோடு இருக்கவும். அதுக்கப்புறம் வேர்ட் ஆஃப் காட், பிரசங்கம் பண்ண அனுப்பவும். இப்போ அடுத்த மூணாவது இடத்துல தான் சுகமாக்குறது விடுதலையாக்குறது நாலாவது இடத்துல வருது. இன்னும் கூட நீங்க ஒரு வசனத்தை எடுத்துக்கோங்க. மார்க் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் கடைசி வசனம் வாசிங்க பார்ப்போம். அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே என்னத்தை உறுதிப்படுத்தினார்? வசனத்தை உறுதிப்படுத்தினார். அப்போ ரெண்டாவது வசனம் நம்ம வாசிச்ச மார்க்கு 3ஆம் அதிகாரத்தில் ரெண்டாவது வசனம், அந்த வசனத்தை மூணாவது இருக்கிற அடையாளங்களால உறுதிப்படுத்துறார். அப்போ இது வந்து ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் மாதிரி அற்புத அடையாளம். இதெல்லாம் வச்சுக்கிட்டு முதல்ல ப்ரீச் பண்ணி ஜனங்கிட்ட வேர்ட் ஆஃப் காடை விதைக்கணும். அதுக்கு நான் முதல்ல அவரோட இருக்கணும். அதை தான் அவர் சொல்றாரு யோவான்ல எழுதும் போது, நானே வாசல், என் வழியாய் பிரவேசிக்கிறவன் உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடைவான். அதோட அர்த்தம் என்ன? வெளியே போய் மேய்ச்சலை கண்டடைந்து ஆத்மாதாயம் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல நீ என் கூட இருக்கணும், என் கூட இரு உள்ளே. ரெண்டாவது உள்ளே ஒரு மேய்ச்சல் இருக்கு, வேர்ட் ஆஃப் காட். இதை எடுத்துட்டு அப்புறமா ஜனங்கிட்ட போன்னு அர்த்தம். அப்போ ஒரு கூட்டம் தேடும் பொழுது கர்த்தர் விரும்புகிறது என்ன அப்படின்னா, அற்புத அடையாளம் தேவையானதல்ல, ஆனால் அது பிரதானமானதல்ல. ஒரு இடத்துல அற்புத அடையாளம் பிரதானமாயிருச்சு. ஒரு ஆண்டவருக்குள்ள வந்து கொஞ்சம் ஊழியத்துக்கு வர புதுசுல எனக்குள்ள இருந்த தாட், என் மைண்டை சொல்றேன், எனக்குள்ள இருந்த தாட், ஒரு சபை இருக்கிற இடத்துல இப்போ இதை வச்சுக்கிட்டோம், பேதுருவின் மாமி சுகமாயிட்டாங்க, உடனே ஒரு கூட்டம் வந்துருச்சு இல்லை. அப்போ நாம என்ன நினைக்கிறோம்னா, நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, ஒரு அற்புதம், ஒரு பெரிய அற்புதம் ஒன்று நடந்தால் போதும், அந்த இடத்துல சபை வளர்ந்துரும், அந்த இடத்துல என்ன செஞ்சிடும், சபை வளர்ந்துரும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் உண்மையிலேயே சபை வளர்வதற்கு காரணம் என்னன்னா அற்புத அடையாளம் இல்லை, வசனம். வசனத்துல தான் சபை வளருகிறது. ஒரு அற்புத அடையாளத்துக்கு பார்த்துட்டு ஜனங்க உள்ள வந்துருவாங்க. இது வந்து என்ன சொல்றது, உள்ள கொண்டு வருவதுக்கான ஒரு சின்ன மெட்டீரியல், அவ்வளவுதான். ஆனா உள்ள வந்தவன் பரலோகம் போற வரைக்கும் இருக்கணும்னா வெறும் அற்புத அடையாளம் நடந்துகிட்டே இருக்கணும்னு அர்த்தம் இல்லை, செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாது. அற்புத அடையாளம் தான் உள்ள கொண்டு வந்துச்சு, அது நல்லா ஈஸியா இருக்கு, மாற்று கருத்து இல்லை. ஆனா உள்ளே வந்தவனை பரலோகம் வரைக்கும் கொண்டு போறது அற்புத அடையாளம் இல்லை, உள்ளே இருக்கிறவனை கொண்டு போறது வசனம். அடுத்து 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 அந்த வசனம், அதான் ரெண்டாவது மிக முக்கியமானது. ஆனா உள்ளே வந்த ஜனங்க அற்புதத்துக்கே இருக்கக்கூடாது. இப்ப இயேசு கிறிஸ்து திருப்பி பேதுரு வீட்டுக்கு போயிருந்தானா என்ன ஆயிருக்கும்? நேத்தைய விட இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் பெருசா நடந்திருக்கும். ஏன்னா கூட்டம் பெருசு, இன்னும் பெருசா நடந்திருக்கும், இன்னும் கூட்டம் அதிகமாக வந்திருக்கும். இப்போ என்ன செய்வாங்க? அடுத்த 2 நாள் மீட்டிங் அங்கே எக்ஸ்டெண்ட் ஆகும். இப்போ கர்த்தருடைய சித்தம் என்ன? நீ அற்புத அடையாளங்களை செய்கிறவனாய் அழைக்கப்படவில்லை, நீ ரட்சிப்பை உலகத்துக்கு சொல்லுகிறவனாய் அழைக்கப்பட்டாய்.
நான் சுவிசேஷம் அறிவிப்பதற்காக வந்தவன், அற்புத அடையாளம் இல்லை. சில இடத்துல அற்புத அடையாளமே நடக்காது. அந்த இடத்துல ஜனங்கள் அவரை விசுவாசியாதபடியினாலே அங்கே அவரால் அநேக அற்புதங்களை செய்ய முடியாமல் போயிற்று. இன்னும் ஒரு படி, இப்போ கர்த்தர் தேடி வர்றவங்க திரளான கூட்டம் வரணும்னா இந்த அற்புத அடையாளம் வேணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் நமக்கு இருக்குல்ல, எனக்கு இருந்ததுன்னு சொன்னல. இப்போ பைபிள் எடுத்து பாருங்க, யோவான் ஸ்நானனை குறித்து வேதம் சொல்லுது, அவன் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை அப்படின்னு இருக்கும். ஆனால் இப்போ யோவான்கிட்ட எப்படி ஜனங்க வந்தாங்க தெரியுமா? திரளான கூட்டமாகிய ஜனங்கள். அவன் இருக்கிறது வனாந்திரத்தில், யோர்தான் கரையோரத்தில் ஜனங்க வராங்க, அதிகாரிகள்ல இருந்து எல்லாரும் வந்து நிற்கிறாங்கன்னு வசனம் சொல்லுது. அப்படின்னா மினிஸ்ட்ரியோடைய சக்சஸ் என்பது அற்புத அடையாளத்தை பேஸ் பண்ணி அல்ல, நாம் அவரோடு இருக்கிறதை பேஸ் பண்ணி. நான் சொல்றது புரியுதா? அவர் சொன்னார்ல, அவர்கள் தம்மோடு இருக்கவும் அப்படின்னு சொன்னார்ல. அப்ப கூட இருந்து நீங்க என்ன ஊழியம் பண்ணாலும் கர்த்தர் அந்த ஊழியத்தை ஆசீர்வதிச்சார் அல்லது அந்த ஊழியத்தை கர்த்தர் வந்து கொண்டு போகணும்னு டிசைட் பண்ணிட்டார்னா, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புத அடையாளத்தை வச்சு அல்ல, உங்க மேல இருக்கிற அபிஷேகத்தை வச்சே கர்த்தர் கொண்டு போயிடுவார். அது நடக்கும். நமக்கு தாட் இருக்கும், தீர்க்க தரிசனம் இருந்தால் தான் முன்னேற முடியும், ஒரு விடுதலை இருக்கணும், ஒரு ஹீலிங் இருக்கணும். நம்ம மைண்டே அப்படி தானே இருக்கு. இதெல்லாம் வேணும், திருப்பியும் வேணான்னு சொல்ல. ஆனால் இது மூணாவது. முதல்ல அவரோடு இருக்கிறது. இப்போ யோவானை குறித்த வசனம் தெளிவாக சொல்லுது 10ல, யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை, not even a single one, ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை. ஆனால் வந்த க்ரௌடை பாருங்க, எப்படி கூட்டம் வந்து நிற்கிது. வனாந்திரம்னா என்ன? வயல் வெளி வனாந்திரம். ஊரை விட்டு வயல்வெளியை விட்டு வெளியே கிடக்கு வனாந்திரம், பாலைவனம். அங்கே மீட்டிங் நடக்குது, ஜனங்க அங்கே திரளாக போகிறார்கள். அப்படின்னா கர்த்தர் ஜனங்கள் உங்களை தேடி வருவதற்கு காரணம் உங்ககிட்ட இருக்கிற வரங்கள் அல்ல, உங்களோடு இருக்கிற கர்த்தர். கர்த்தர் உங்ககிட்ட இருந்தாருன்னா நான் சொல்லுவேன், உங்களை எங்க இருந்து ஜனங்களை கர்த்தர் கொண்டு வருவார். அதே மாதிரிதான் கர்த்தர் உன்னோடு கூட இருந்தால் கர்த்தர் எப்படியும் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீங்க அற்புதத்தால தான் சபை நடத்தணும், ஊழியம் நடத்தணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா திருப்பி திருப்பி வார வாரம் அற்புதம் நடந்துட்டே இருந்தா தான் ஜனங்க இருப்பாங்க. ஆனா வசனத்துல ஜனங்க வர தொடங்கிட்டாங்கன்னா, வசனத்துக்கு ஒரு குரூப் வந்துருச்சுன்னா, இவனுக்கு அற்புதம் நடந்தாலும் நடக்காவிட்டாலும் அவன் அங்கே இருப்பான். அவனுக்கு அற்புதம் கிடைச்சா எக்ஸ்ட்ரா போனஸ், அது அவனை அசைக்க போகிறதே இல்லை. அப்ப முதலாவதாக உம்மை பின்பற்றுகிறார்கள் அப்படின்னு சொன்னவன இயேசு சொன்னார், நம்ம வேற ஊருக்கு போலாம் வா. ஏன்? இவன் எல்லாம் அற்புதத்துக்கு பின்பற்றுறவன், அற்புதம் பெற்றா என்ன செஞ்சிருவான்? போயிடுவான், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வரமாட்டான். 9 பேர் போயிடுவான், ஒருத்தன் வருவான். நாம வேற ஊரை பார்ப்போம். ஏன்னா நம்ம வந்தது அற்புத அடையாளம் செய்வதற்கு அல்ல, நம்ம வந்தது சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்கு. அல்லேலூயா.